Welcome to Doctor P three vlogs. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வீடியோவில் பார்க்குறோம். ஸோ ரொம்ப ஒரு ரொம்ப பிஸியான ஷெடியூலில் ஓடிட்டுருக்கனால எதனால் தொடர்ந்து கன்ஸ்டண்ட்டாக வீடியோ போட முடியல. So okay fine. இன்றைக்கி இந்த டாபிக் நான் ஆல்ரெடி முன்னாடியே நான் இது பண்ணி வச்சுருந்தது தான். ஸோ இதை ரொம்ப ரிசர்ச் பண்ணி என்னோட இது போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு அந்த என்னோடய இன்ஃபர்மேஷன்ஸை உங்களுக்கு இது பண்ணலாம், நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, உங்கள் இல்லை இப்போ ஸ்கூல் டைம்ஸ் எல்லாருமே இப்போ அட்மிஷன்ஸ் போட்டிருப்பீங்க. ஸோ என்ன சிலபஸில் அட்மிஷன்ஸ் போடலாம் அப்படிங்கிறது தான் நம்ம. ஏன்னா என்ன சிலபஸ் ஆஃப் ஏன்னா இப்போ எல்லாம் நீட்டு, ஜேஇ, நிறையா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் ரொம்ப நிறையா போயிட்டுருக்கு. ஸோ அதனால் என்ன சிலபஸில் குழந்தைங்களை அட்மிஷன் போடணும் அப்படிங்கிறதுமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஆஃப் வியூ தான். ஏன்னா அவங்களோட ஃப்யூச்சரே அதுதான். சொல்லலாம், படிக்கிற குழந்தை எங்கே படித்தாலும் நல்லா படிக்கும். நாங்களாம் நைன்டிஸ் கிட்ஸ், அதனால் எங்கே படித்தாலும் நல்லா படிக்கும், அவங்களுக்கு அது தேவையில்லை இது தேவையில்லை அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நாங்கள் அதனால் பாதிக்கப்பட்டவங்களும் கூட நாங்களாம். அதனால் வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரெண்டு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக டீச்சர்ஸ், அவனோட ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப அவனுக்கு நல்லதாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவன் லைஃப் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ சிலபஸோ மெட்டீரியலோ அவனோட ஐ ஐக்யூ லெவலோ வந்து அவனை பேஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அவன் ஒரு நல்ல ஆசிரியர், நல்ல ஆசிரியர்கள் ஒரு மாணவனுக்கு கிடச்சிட்டானே அவனே அவன் வாழ்க்கையில் பெரிய வெற்றி அடைஞ்சிருவான். அதை நான் அசைக்க முடியாமல் நான் நம்புகிறேன். இன்றைய காலகட்டத்தில் வந்து படிக்கிற குழந்தை எப்படி வேணால் படிக்கும். இப்போ ஸ்டேட் போர்டில் படிக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு நீட்டுக்கான மெட்டீரியல் ப்ரிப்பரேஷன் அது வேறு, அது வந்து காப்பி பேஸ்ட் ஒன்லி மர்க்கர் பண்ணி அப்படியே அடிக்கிற மாதிரி இருக்கும், மெமரி பேஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம் எல்லாமே தியரி பேஸ் பண்ணி ரொம்ப டெப்த்தாக இருக்கும். ஸோ அதில் வந்து அவங்க வீக் ஆயிடுறாங்க. ஸோ அது மாதிரி இருக்கிற சிஸ்டமேட்டிக்கில் வந்து என்ன சிலபஸ் பெட்டர் அப்படிங்கிறத தான் நம்ம ரொம்ப இப்போ நான் நைன்டிஸ்கில் நாங்கள் படிக்கும்போது ஸ்டேட் போர்டு இருந்துச்சு. ஸ்டேட் போர்டு இருக்கும்போது அப்போ அதை விட பெட்டராக இருக்கிறது வந்து மெட்ரிகுலேஷன்ஸ். ஸோ மெட்ரிகுலேஷன்ஸ் படிக்கிறவங்க நிறையா ஸ்டூடெண்ட்ஸு மெரிட்டில் வந்து எம்பிபிஎஸ் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது நிறையா இருக்குது. ஏன்னா நிறையா படிக்கிறாங்க, நிறைய எங்களோட அட்வான்ஸ்டாக இருந்தாங்க ஸ்டேட் போர்டோட. ஸோ அதுக்கப்புறம் இப்போ சிபிஎஸ்சி வந்துச்சு, சிபிஎஸ்சி வந்திருக்கு. ஸோ சிபிஎஸ்சிக்கு அடுத்தது ஐசிஎஸ்சி அப்படின்னு அப்டேட் ஆயிருக்கு. ஸோ சில பேர் நிறைய பேர்த்துக்கு இதை பற்றி ஒரு ப்ரீஃபான ஒரு இது கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இது பண்ணோம். இது எல்லாமே ஐபி, ஐஜிசிஎஸ்எஸ்சி, எஸ்எஸ்சி அப்படின்ற சிலபஸ்லாம் இருக்குது. இது எல்லாமே வந்து பிரிட்ஜ் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியோட யூனிவர்சிட்டியோட கோர்சஸ். இது எல்லாமே டோட்டலி அப்ராட். உங்கள் பையன் யூகே யூஎஸில் செட்டில் ஆக போகிறாரு, டோட்டலி அங்கே மூவ் ஆக போகிறாரு அப்படின்றாருன்னா ஐபி, ஐசிசிஎஸ்ஐசி, எஸ்எஸ்சி அது மாதிரி சிலபஸ்லாம் இருக்குது. அந்த சிலபஸ்க்கு நீங்கள் மூவ் ஆன் ஆயிடலாம். Coming to the state board and matriculation, அதை நான் வந்து ஆவரேஜாக தான் வைப்பேன். அது நான் ரொம்ப டீட்டெயிலாக பேச விரும்பலை. அது படிக்கட்டும், அது இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து எது பெஸ்ட்டுன்னு பார்க்கும்போது ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் கண்ணில் படுது, C B S E and I C S E. I C B S E தான் நிறையா தமிழ்நாட்டில் ஐநூற்றி எட்டு காலேஜஸ், ஐநூற்றி எட்டு ஸ்கூல்ஸஸ் இருக்குது. ஐசிஎஸ்சி வந்து ஐம்பத்தெட்டு தான் இருக்குது தமிழ்நாட்டில். ஸோ இதுதான் அதில் ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். ஸோ இப்போ நான் வந்து சிபிஎஸ்சிக்கும் ஐசிஎஸ்சிக்கும் மட்டும்தான் ரெண்டு பெஸ்ட்டு, ரெண்டு கண்ணு மாதிரி. இந்த ரெண்டு இதுலேயுமே வந்து ஏன் நான் ஐசிஎஸ்சி பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் இது பண்ணீங்க. சிபிஎஸ்சியும் ஏன் பெஸ்ட்டுன்னு சொல்கிறத ரெண்டு ட்ராக்குமே நான் காட்டுறேன். உங்கள் குழந்தைக்கு எது மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிங்க. அதுதான் அதில் விஷயம். ஸோ சிபிஎஸ்சி வந்து ரெண்டு லாங்குவேஜ், ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ். ஐசிஎஸ்சிங்கிறது ஒன்லி ஃபார் இங்கிலீஷ், ஓகேங்களா? சிபிஎஸ்சியோட சிலபஸ் வந்து கொஞ்சம் ஸ்டேட் போர்ட் சிலபஸ் மாதிரி தான் இருக்கும், மக்கர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், காப்பி பேஸ்ட் அப்படி மாதிரி தான் இருக்கும். I C S E syllabus fully practicals. So ரொம்ப இன்டெப்த்தாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா நியூட்டன் லாஸை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணுறது மட்டும்தான் சிபிஎஸ்சி சிலபஸ். நியூட்டன் லாஸை வந்து ப்ராக்டிக்கலாக அவனுக்குள்ளே வந்து எப்பயுமே மறக்காத அளவுக்கு அவனை வந்து இன்டெப்த் வரைக்கும் அதில் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம், இப்போ நியூட்டன் லாஸில் வந்து நியூட்டன் லால டெக்ஸ்ட் புக்கில் இருக்க கண்டென்ட்டில் கொஷின்ஸ் கேட்டால் மட்டும்தான் சிபிஎஸ்சி ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷனால எழுத கொஞ்சம் எழுத முடியும். ஆனால் அதில் இன்டெப்த்தாக உள்ள ட்விஸ்ட் பண்ணி பிரின்சிபல்ஸில் வரைக்கும் கேட்க போனாங்கன்னா ஐசிஎஸ்சி சிலபஸ்காரங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து நான் சர்ச் ரிசர்ச் பண்ண வரைக்கும் சிபிஎஸ்சி சிலபஸ் தான் வந்து நீட்டுக்கும் இதுக்கும் வந்து பெட்டராக இருக்குது அப்படின்ற மாதிரி சர்வே ரிசர்ச்சில் போட்டிருந்தது. ஆனால் கம்பேரிட்டிவ் சிலபஸ் வந்து நீங்கள் இன்றைக்கி கேட்கக்கூடிய கொஷின்ஸு, இன்றைக்கி காம்படிட்டிவ் எக்ஸாமில் வரக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே டெப்த்தாக இருக்குது, பேசிக்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்காங்களான்னு அப்படி இருக்குது. அதில் எப்படி சொல்ல போனால் ட்விஸ்ட் பண்ணி பிரின்சிபல்ஸ் புரிஞ்சிருந்தால் தான் ஆன்சர்ஸ் அட்டன் பண்ண முடியுங்கிற மாதிரி கொஷின்ஸ்லாம் தான் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கேட்குறாங்க. ஸோ ஐசிஎஸ்சி சிலபஸ் வந்து ரொம்ப டஃப், ரொம்ப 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 டஃப். அதை நான் ஓப்பனாகவே இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்கள் குழந்தையெல்லாம் முடியும் ஒரு எயித்து வரைக்கும் நீங்கள் உங்கள் குழந்தைய, ஏன்னா பேசிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிடணும் உங்கள் குழந்தைக்கு. அதே மாதிரி I C S E syllabus fully on English language. உங்கள் குழந்தைக்கு ஃபாரின் கண்ட்ரீஸில் போய் மாஸ்டர்ஸ் படிக்கிறதுக்கோ, பிஜிஸ் படிக்கிறதுக்கோ, இல்லை அங்கே போய் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கோ, இல்லை அங்கே போய் ஆர்கிடெக்சர் பிஏ லா என்ன படிக்கிறதுக்காகவும் உங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கம்பேர்ட்லி சிபிஎஸ்சி சிலபஸோட ஐசிஎஸ்சி சிலபஸோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து English fluency and writtens I E L T S ஸ்கோர்லாம் தெறிக்க விட்ருவானுங்க. அது மாதிரி ஒரு அஞ்சாவது ஸ்டாண்டர்ட் பையன் படிக்கிறவன் எட்டு பக்கத்துக்கு ஓர என்ன டாபிக் கொடுத்தாலும் இங்கிலீஷில் ஃப்ளூயண்ட்டாக பேசுவான். கம்பேர்ட்லி சிபிஎஸ்சி சிலபஸ் வந்து அந்தளவுக்கு ஒரு பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். அப்புறம் என்னென்னு பார்த்தோம்னா இதில் வந்து இதில் ஒரே ஒரு மைனஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதில் வந்து என்ன வேரியஸ் குரூப் போக முடியாது. அதாவது என்ன சொல்ல போனோம்னா ஆர்ட்ஸ் காலேஜ் போகிறது மாதிரியோ இல்லை ஒரு வேறு ஏதோ ஒரு ஏதோ டிகிரிஸ் பண்ணுற மாதிரியான ஃபீச்சர்ஸ் இதில் இல்லை. ஸோ இதில் வந்து science and commerce and law and humanity and political science அது மாதிரி கோர்சஸ் போகிற மாதிரி சிலபஸ் தான் உங்களுக்கு ஐசிஎஸ்சியில் இருக்குது. ஆனால் சிபிஎஸ்சியில் வந்து நீங்கள் எல்லா இதுவுமே நீங்கள் படிக்கிற மாதிரிலாம் எல்லா எல்லா டிகிரி கோர்சஸும் படிக்கிற மாதிரியுமே உங்களுக்கு சிபிஎஸ்சி சிலபஸில் இருக்குது.
ஐசிஐசிஐ சிலபஸில் வந்து என்னென்னா ஒரே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, மெட்ரோ சிட்டிஸ், திருச்சி, மதுரை, இது மாதிரி ரொம்ப இன்டெப்த்தான சிட்டிஸில் மட்டும்தான் தமிழ்நாட்டில் மொத்தம் ஐம்பத்தெட்டு காலேஜ், ஐம்பத்தெட்டு ஸ்கூல்ஸ் மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் தான் பெரிய ஒரு மைனஸ். சிபிஎஸ்சி பொறுத்தோம்னா ஐநூற்றி எல்லா ஊர்லேயுமே ஒரு பெரிய இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்லையுமே உங்களுக்கு சிபிஎஸ்சி உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இப்போ இதுக்காக நீங்கள் மூவ் ஆன் ஆகி இப்போ குடி முசிறியில் இருக்கிறவரோ இல்லை இப்போ அதில் கொஞ்சம் பெரியப்பரில் இருக்கும் மணப்பாறையில் இருக்கிறவரோ அவங்களுக்கு வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலுக்காக நீங்கள் சன் திருச்சி வர மாதிரி அது மாதிரி மூவ் ஆன் மர மூவ் ஆன் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அப்போ சி ஐசிஎஸ்சி சிலபஸில் வந்து இன்னொரு பெரிய ப்ளஸ் அப்படி அப்படின்னா, இன்றைக்கி என்ன சிலபஸ் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ ஆல் ஓவர் இந்தியா அதே அன்னைக்கு டேட்டுக்கு அந்த சிலபஸை முடிச்சுருவாங்க. இன்கேஸ் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறீங்க அப்படின்னா நீங்கள் ஐசிஎஸ்சி சிலபஸில் இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கு செகண்ட் ஸ்டாண்டர்ட் உங்கள் பையன் படிச்சுட்டு இருக்காரு, நடுவுலையே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டீங்க அப்படின்னா ஐசிஎஸ்சி சிலபஸ்க்கு நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம். சிலபஸ் வைஸ் உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. ஸோ வந்து கம்பேர்ட்லி நான் ரிசர்ச் பண்ணி நான் கிட்டத்தட்ட என் பையனுக்காக இப்போ எல்கே எல்கேஜிலேருந்தே இப்போ ஐசிஎஸ்சி சிலபஸ்லாம் வந்துருச்சு. இப்போ ஸோ கேஜிஸ்லேயே வந்து ஐசிஎஸ்சி சிலபஸ் உள்ளக்கூடிய ஸ்கூல்ஸில் வந்து எல்கேஜி யூகேஜிஸ்லாம் வந்துமே அவங்களே டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல்ஸ் அண்டு ப்ராக்டிக்கல் ஓரியன்டான இதெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. இனி வரும் ஃப்யூச்சர் காலத்தில் வந்து எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே டிஜிட்டலைஸ்டாக ஆயிடுச்சு, ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கணும். சாட் ஜிபிடியே போதும். ஒரு சாட் ஜிபிடி வந்து க அவ்வளோ விஷயங்களை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒருத்தன்ட்ட ஒரு ஒரு இருபது வயசு இருபது வருஷ அனுபவத்தை ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து சாட் ஜிபிடி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி கொடுத்துருது. எந்த எனி ஃபீல்டாக இருந்தாலும் அதை பற்றி நீட்டாக இன்டெப்த்தாகவே சொல்லிடுது. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு சரியான பாதை, அவன் டாக்டர் ஆகிறான் இன்ஜினியர் ஆகிறான் அதெல்லாம் அடுத்த விஷயம். அதுக்கான பாதையை நம்ம கரெக்டாக திட்டமிட்டு அவங்க கையில் கொடுத்துடணும், அவ்வளோதான். அது அவன் ஆகிறான் ஆகலை அதெல்லாம் அடுத்த விஷயம். அவனுக்கான ஒரு எஜுகேஷன் பகுத்தறிவை நம்ம கொடுக்கணுங்கிறதுக்கு இன்றைய பெற்றோர்களில் ஒரு தலையான கடமை. கம்பேர்ட்லி சிபிஎஸ்சி அண்ட் ஐசிஐசிஐ அதில் the best அப்படின்னு பார்த்தா ஐசிஐசிஐ சிலபஸ் தான். ஏன்னா சில பேர்த்துக்கு ஐசிஐசிஐ சிலபஸ் பற்றியே தெரியறதில்ல, பெரும்பான்மையான ஸ்கூல்கள் இல்லாதனால அவங்க மார்க்கெட்டிங் பண்ணுறதுனால அது தெரியறதில்ல. ஸோ எல்லாருமே கொண்டு போய் சிபிஎஸ்சி சிபிஎஸ்சி ஸ்கூல்லேயே கொண்டு போய் போட்டுறாங்க. ஸோ இன்னைக்கு இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன் காம்படிஷன் வேர்ல்டு எல்லாமே காம்படிட்டிவ் எக்ஸாம் ஃபுல்லாகவே இன்றைக்கி ஃபுல்லாகவே எல்லாமே நீட்டு ஜேஇ எல்லாத்துக்கும் எக்ஸாம்ஸ் வரும்போது ஸோ ப்ராக்டிக்கல் இந்த ஸ்டேட் போர்ட்லேயோ லாஸ்ட் இயர் எக்ஸாமினேஷனில் எடுக்கக்கூடிய மார்க் மட்டும் வச்சு அவனோட ஒரு நீட் எக்ஸாமை கிளியர் பண்ணிட முடியாது. அவன் தியரி சப்ஜெக்டஸை எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்கான், எந்த அளவுக்கு அவனுக்கு பேசிக்ஸ் தெரியுது, எந்த அளவுக்கு அவனுக்கு எப்படி மாற்றி கேட்டாலும் அவனால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிறத அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஸோ அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்குலாம் the best syllabus அப்படின்னு சொன்னால் ஐசிஐசிஐ தான். ஐசிஐசியில் இன்னொரு அடிஷ்னல் ப்ளஸ் இருக்குது, உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய ப்ளஸ் இருக்குது. என்ன காரணம்னா உங்களுக்கு கல்ஃப் சாரி ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கெலாம் உங்களுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அங்கே போய் ஒரு மாஸ்டர்ஸ் பண்ணுறதுக்கோ லாங்குவேஜ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குலாம் ஒரு பெரிய கஷ்டமே இருக்காது. ஸோ அதனால் கம்பேர்ட்லி சிபிஎஸ்சியை விட ஐசிஐசிஐ சிலபஸ் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இதுக்கும் அதுக்கும் ஒன்றும் பெருசாக ஒரு டிமெரிட்ஸ்லாம் ஒன்றுமே ஒன்றும் ஒரு மெரி என்ன என்ன ஒரே ஒரு டிமெரிட்ஸ் அப்படின்னா நிறைய ஸ்கூல்ஸ் இல்லை. ஐசிஐசிஐ சிலபஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி எயிட் தான் இருக்குது தமிழ்நாட்டிலே. ஸோ அதனால் அதனால் நீங்கள் கொஞ்சம் மூவ் ஆன் மாற மாதிரி வரும். என்னோட ஐடியல் என்னென்னா நீங்கள் எப்படி வேணால் மாற்றிக்கங்க, அதை பற்றி சிபிஎஸ்சி கூட நீங்கள் அடுத்தது மாற்றிக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு எயித்து வரைக்கும்னாச்சும் ஃபவுண்டேஷன் வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டுருணும் அந்த குழந்தைக்கு. ஸோ எயித்துலேயே உங்கள் குழந்தை எந்த அளவுக்கு ஒரு கேப்பபிலிட்டி இருக்கார், எப்படி அவர் மூவ் ஆன் ஆவார் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். அந்த ஐடியா கிடைக்கும் போது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தைய எந்த ட்ராக்ல கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. ஸோ கிட்டத்தட்ட இது நான் ஒரு மோர் தென் சிக்ஸ் செவன் மந்த்ஸ்க்கு தம்பி எப்போ ஸ்கூல் சேர்த்துன்னு ஆரம்பிச்சனோ அப்போலேருந்தே வந்து நான் அதை இந்த ரிசர்ச்லாம் ஃபுல்லாகவே நான் இது பண்ணிட்டேன். இது ஆக்சுவலி ஓவரால் பெரிய ரிசர்ச். இதில் நான் நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு புக் சிலபஸ் மெட்டீரியல் எல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு அவ்வளோ டெப்த்தாக உங்களுக்கு சொன்னோம்னா ரொம்ப வேவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு நான் முடிச்சுட்டேன். கம்பேரிட்லி இன்றைக்கி இருக்கிற காம்படிஷன் வேர்ல்டுக்கு சிபிஎஸ்சி சிலபஸை விட the better syllabus I C S E, அளவுதான் என்னோட காம் என்னோட ஃபைனல் சொல்யூஷன் இதில் இதுதான். அப்புறம் வந்து இன்னொரு ஒரு நல்ல விஷயத்தையும் இந்த மாதிரி ஸ்கூல் டைம்ஸில் நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு சின்ன ஒரு மெசேஜ் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ நான் நைன்டிஸில் பிறந்தேன். நான் நைன்டிஸில் பிறக்கும்போது எங்கள் ஸ்கூல்ஸ்லாம் வந்து ஜாதி வாரியாக ஒரு ஒரு ஜாதி வாரியாக பிரித்து உட்கார வைக்கிற சூழ்நிலைகள்லாம் எங்கள் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ இப்போ நாங்கள் வளர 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 இப்போ அது ஜாதிங்கிற ஒரு பேச்சை பற்றி நம்ம யாரும் பேசுகிறதும் கிடையாது, அதை பற்றி நினச்சி பழகுறதும் இல்லை. அது ஒரு எயித்து வரும்போது அப்படியே எங்களை விட்டு அது ஒளி ஒதுங்கியே போயிடுச்சு. அதனால் அதெல்லாம் பெருசாக நாங்கள் பார்க்கறதில்ல. ஆனால் என்ன இந்த க இட ஒதுக்கீடுன்ற ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து நம்மளுடைய ஜாதியை பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து வச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு தான் லாயர் ஒரு ஸ்னேகா பார்த்திபன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் இந்தியாவிலே முதல் முதலாக வந்து ஜாதி மதமற்றவர் அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. அதை மேற்கோள் காட்டி தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஐயாயிரம் ஆறு எட்டாயிரம் பேர்கிட்ட வாங்கிட்டாங்க. என்னோட மோட்டிவ் என்னன்னா, இது இடஒதுக்கீடுல நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் வந்துடுவீங்க. ஸோ அதனால ஒரு டிமெரிட்ஸும் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து ஒரு ஜாதியின் அடிப்படையில் வந்து உங்களுக்கு நீட்டில் இடம் கிடைக்கிறது, அதில் கிடைக்காம போகலாம். ஆனால் நான் அதையும் தாண்டி நான் என்ன நினைக்கிறேன்னா, என் என்ன என் பையனுக்கு வந்து அதை நான் தொடு என் பையன் என் பையனுக்கு என் பேரனுக்கு அப்படின்றத நான் ஜாதியை கடத்த விரும்பலை. ஸோ அதனால் என்னோட பையனுக்கு இந்த டைம் நான் அட்மிஷன் போடும்போது நோ காஸ்ட் நோ ரீஜியன் சொல்லியே நான் அட்மிஷன் போட்டுட்டேன். ஏன்னா நீங்கள் வந்து பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து நீங்கள் உங்கள் பையனோட எல்லா எயிட்டீன்த் எயிட்டீன் பதினெட்டு வயசு வரைக்கும் வரக்கூடிய அவரோட எஜுகேஷன் எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து ஜாதி மதம் மற்றவர் இல்லைன்னா அதை ஃபில் பண்ணாமே நீங்கள் நீங்கள் பண்ணிகிட்டே வந்தால் தான் அவர் ஜாதி சான்று பதினெட்டு வயசில் அவர் அப்ளை பண்ணும்போது ஜாதி மதம் மற்றவர்னு வாங்க முடியும். ஸோ இதனால் நான் ஜாதியை ஒழிக்க முடியுமான்றதை நான் இது பண்ண விரும்பலை. ஜாதி ஒழிக்கிறதுக்கு இது ஒரு முதல் தடையாக இருக்கும். ஏன்னா இப்போ என்னோட அது முடிஞ்சு போச்சு, என்னோட கேஸ்ட்டோ என்னோட இதுவோ என்னோட அது முடிஞ்சு போச்சு. அதை என் குழந்தைங்களுக்கும் என் பேர குழந்தைங்களுக்கும் நான் கடத்த மாட்டேன். இது ஒரு நல்ல சிஸ்டம். இதையும் இந்த ஆங்கிள்லையும் நீங்கள் கொஞ்சம் யோசிங்க.
இதில் உங்களுக்கு நல்லதுன்னு பட்டுச்சுன்னா இந்த இதை நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அது மாதிரி உங்கள் ஸ்கூலில் கம்பல்சரி ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் ஜாதியும் கம்யூனிட்டியும் மென்ஷன் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. அதுக்கான சட்டத்திட்டங்களும் வரையறைகள்லாம் வந்துருச்சு. நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டிய தேவையும் கிடையாது. அது கவர்மெண்ட் ஜிஓஸும் நிறையாவே இருக்குது. ஸோ அந்த இதுலேயுமே நீங்கள் யோசிங்க. நெக்ஸ்ட் டாப்பிக்கில் பார்ப்போம். கூடிய விரைவில் அப்பப்போ டைம் கிடைக்கும் போது இது மாதிரி நல்ல நல்ல டாபிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். மோஸ்ட் ப்ராப்ளி நெக்ஸ்ட் டாபிக் வந்து நான் அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து இஎம்ஐயில் போய் மாட்டிக்கிறாங்க, ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக்சர்ஸ் போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ அதனால் என்னோட முப்பது வருஷ பயணத்தில் நான் எப்படியெல்லாம் ஸ்ட்ரகிளில் மாட்டினேன், அதுலேருந்து ரீகால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது ரொம்ப நாளாக அந்த டாபிக் அப்படியே வச்சிருக்கேன். அப்படியே அது என்ன ஒர்க் அவுட் டைம் இல்லாதனால எதுவும் பண்ண முடியல. மோஸ்ட் ப்ராப்ளி பார்ப்போம். All the best. இதில் நான் நிறைய ரிசர்ச் பண்ணிட்டேன். ஏதோ கான்ட்ரவர்சி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்பாக்ஸில் வந்து நீங்கள் சொல்லலாம். என்னோட மோட்டிவ் இந்த சிலபஸ் தான் பெட்டர், அந்த சிலபஸ் பெட்டர் இல்லைன்னு சொல்கிறது என்னோட மோட்டிவ் இல்லை. The best syllabus இன்றைக்கி குழந்தைங்களுக்கு இருக்கிறதுலே தி பெஸ்ட்டாக கொடுக்கணும் எல்லா பேரண்ட்ஸும் எதிர்பார்க்குறோம். ஸோ அப்படி நான் ரிசர்ச் பண்ணி நான் என் குழந்தைக்கு நான் பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு நினைக்கிறத உங்களுக்கு அந்த வியூவை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். So it's depends upon yours, இவரோட இன்கம், உங்களோட உங்களுடைய குழந்தையோட கேப்பபிலிட்டி, அது தகுந்த உங்களுடைய சர்க்கம்டன்ஸை தகுந்த மாதிரி நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டு சிலபஸ் பெஸ்ட்டாக, சிபிஎஸ்சி அண்ட் ஐசிஎஸ்சி. சும்மா ஸ்டேட் போர்டு, மெட்ரிகுலேஷன் அதெல்லாம் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறாங்கன்னா இன்றைக்கெல்லாம் ஒரு மார்க் பாயிண்ட் ஃபைவ் மார்க்லாம் வந்து ரொம்ப அவங்களோட ஃபியூச்சர்ஸே தலை தீர்மானிச்சுட்டு போயிட்டு இருக்கு இன்றைக்கெலாம். ஸோ அந்த தீர்மானத்துக்கு நம்ம வந்து வழிவகுக்காமல் அதுக்கு பேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த எக்ஸாமினேஷன்ஸ்லாம் கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த அந்த லேட்ரல் திங்கிங்கில் நான் திங்க் பண்ணி தான் நான் வந்து இவ்வளோ பெரிய இது பண்ணி இது பண்ணேன். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நான் ஒரு பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு அதை வச்சுட்டேன், என்னோட உங்கள் ஐ ஓப்பன் பண்ணிட்டேன். நீங்கள் திங்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது சரின்னு படுறதோ நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். Thank you. Next வீடியோவில் பார்ப்போம். Thank you.